அரசியல்ங்கிறது ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு நாட்டோட அரசியல் அமைப்பை நம்ம எப்படி முழுமையா புரிஞ்சுக்கிறது? அதுக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த கருவிதான் ஒப்பீட்டு அணுகுமுறை. வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் இந்த கேள்வியை யோசிச்சு பாருங்களேன். நம்ம நாட்டோட அரசியல் அமைப்பை மட்டும் வச்சுக்கிட்டு அதோட நிறைகள் என்ன, குறைகள் என்னன்னு நம்மால முழுசா புரிஞ்சுக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. இங்க தான் இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையே நமக்கு ரொம்பவே கை கொடுக்குது.
சரி, எல்லாத்துக்கும் முன்னாடி ஒப்பீடுனா என்னங்கிற அந்த அடிப்படை கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒப்பீடுங்கிறது நாம தினம் தினம் செய்யற ஒரு விஷயம்தான். ஒரு பொருளை இன்னொரு பொருளோட ஒப்பிட்டு பார்க்கற மாதிரி ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கிட்டு அதுல என்ன ஒற்றுமை இருக்கு, என்ன வேற்றுமை இருக்குன்னு பார்க்கறது தான்.
இப்போ இதே விஷயத்த நாம அரசியலுக்குள்ள கொண்டு வந்தா அது எப்படி வேலை செய்யுது? இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட அரசியல் நிகழ்வுகளையோ அமைப்புகளையோ ஒப்பிட்டு பார்க்கறது மூலமா அதை பத்தின ஒரு ஆழமான முழுமையான புரிதலை அடையிறது தான் இதோட நோக்கம்.
சரி, தியரி எல்லாம் போதும். நிஜத்துல இந்த ஒப்பீட்டு முறை எப்படி பயன்படுதுன்னு சில உதாரணங்களோட பார்க்கலாம் வாங்க. இந்த அணுகுமுறையில ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரே மாதிரி இருக்கிற விஷயங்களை மட்டும் இல்ல, முற்றிலும் வேற மாதிரி இருக்கிற விஷயங்களையும் நம்மால ஒப்பிட முடியும். இந்த ரெண்டு வகையான ஒப்பீடுகளுமே நமக்கு வேற வேற விதமான ஆனா ரொம்ப மதிப்புமிக்க பாடங்களை கத்துக் கொடுக்கும்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு இளம் வாக்காளர்களை பத்தி நாம ஒரு ஆய்வு செய்யறோம்னு வச்சுக்கலாம். ரெண்டு அலகலகு நகரங்கள்ல இருக்கிற வாக்காளர்களை ஒப்பிட்டா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சூழ்நிலைகள்ல அவங்க எப்படி முடிவெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே சமயம் நகரத்து வாக்காளர்களை கிராமப்புற வாக்காளர்களோட ஒப்பிடும்போது சூழல் மாறினா முடிவுகள் எப்படி மாறுதுங்கிறதையும் நாமால புரிஞ்சுக்க முடியும்.
அடுத்து ஒரு நிஜமான பிரச்சனையை பார்ப்போம். பல இனங்கள், பல மொழிகள் பேசுற மக்கள் வாழ்ற ஒரு நாட்டுல எந்த மாதிரி அரசாங்கம் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கும்? இப்படி ஒரு பெரிய கேள்விக்கு பதில எங்க தேடுறது? அதுக்கு தான் இந்த ஒப்பீட்டு முறை உதவுது. உலகத்துல இருக்கிற ஜனாதிபதி முறை, பாராளுமன்ற முறை, சமஷ்டி முறைன்னு பல அரசாங்க மாடல்களையும் ஒப்பிட்டு ஆராய்ஞ்சு பார்த்தாதான் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாட்டுக்கு எது சரியா வரும்னு நம்மால ஒரு முடிவுக்கு வர முடியும்.
இந்த ஒப்பீட்டு முறை இன்னைக்கு நேத்து வந்ததில்ல. இதோட வரலாறு ரொம்ப பெருசு. வாங்க அதை பாப்போம். அரசியல் ஆய்வுகள்ல இந்த ஒப்பீட்டு முறைய முத முதல்ல ரொம்ப முறையா பயன்படுத்தினவர் அரிஸ்டாட்டில். அதனாலேயே அவரை ஒப்பீட்டு அரசியலின் தந்தைன்னு பெருமையா சொல்றாங்க.
இந்த நூத்தி எண்பத்தெட்டுங்கிற நம்பர் எதை குறிக்குதுன்னு தெரியுமா? இதுதான் அரிஸ்டாட்டிலோட பிரம்மாண்டமான உழைப்புக்கு சாட்சி. அவர் எழுதின புகழ்பெற்ற அரசியல்ங்கிற நூலுக்காக அப்போ இருந்த சுமார் நூத்தி ஐம்பத்தெட்டு வெவ்வேறு நகர மாநிலங்களோட அரசியல் அமைப்புகளையும் ஒப்பிட்டு ஆய்வு செஞ்சிருக்காரு. யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ பெரிய ஒரு வேலை.
அரிஸ்டாட்டில் ஆரம்பிச்சு வச்ச இந்த பயணத்தை அவருக்கு பிறகு மேக்கியவெல்லி, மாண்டெஸ்கியூன்னு பல பெரிய அறிஞர்கள் தொடர்ந்திருக்காங்க. இன்னைக்கு நவீன காலத்துல கூட வெபர், அல்மன் மாதிரியான சிந்தனையாளர்கள் இந்த மரபை தொடர்றாங்க. இதெல்லாமே காட்டுற ஒரே விஷயம், இந்த ஆய்வு முறை காலத்தால் அழியாதது.
சரி, இவ்ளோ சொல்றோமே, எதுக்காக நாம ஒப்பிடணும்? இதனால என்ன நன்மை?
இத பத்தி கென்னத் நியூட்டன் மற்றும் ஜான் வான் டெத்துங்கிற ரெண்டு அறிஞர்கள் ரொம்ப முக்கியமான ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. முதல்ல, மத்த நாடுகளை பார்க்கும்போது தான் நம்ம நாட்டு அரசியல்ல இருக்கிற பிளஸ் மைனஸ் எல்லாமே நமக்கு தெளிவா புரியும். ரெண்டாவது, எந்த ஒரு நாட்டோட அரசியலையும் தனிச்சு பார்த்தா நமக்கு முழுமையான சித்திரம் கிடைக்காது. மத்த நாடுகளோட ஒப்பிடும்போது தான் அதோட உண்மையான செயல்பாடு நமக்கு புரிய வரும். சொல்லப்போனா ஒப்பீடுங்கிறதே நம்மள நாமே புரிஞ்சுக்க உதவுற ஒரு கண்ணாடி மாதிரி.
சரி, இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டோம். இதுல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த ஒப்பீட்டு அணுகுமுறைங்கிறது ஏதோ புத்தகங்கள்ல படிக்கிற ஒரு தியரி மட்டும் இல்ல. அதுதான் அரசியலை சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை உருவாக்குது.
இது சும்மா ஒரு ஆய்வு முறைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. ஒரு நீண்ட சிந்தனை பயணம்னே சொல்லலாம். இதோட வேர் எங்க ஆரம்பிச்சது, இன்னைக்கு இது நம்மள எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு, வாங்க பார்க்கலாம். இதோட ஆணிவேரை தேடி நாம டைம் டிராவல் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷம் பின்னாடி போகணும். எங்கன்னு கேக்குறீங்களா? பண்டைய கிரீஸ் நாட்டுக்கு. ஆமாங்க, அங்கதான் அரிஸ்டாட்டில்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர்தான் மொத முதல்ல இந்த முறைய ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா பயன்படுத்த ஆரம்பிச்சார். அதனாலதான் அவரை இன்னிக்கும் நாம ஒப்பீட்டு அரசியலின் தந்தைன்னு பெருமையா சொல்றோம். அவர்தான் இதுக்கு ஃபவுண்டேஷன் போட்டது.
அரிஸ்டாட்டில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாலாம் யோசிக்கல. அவரோட ஃப்ரேம்வொர்க் ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். அவர் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் பார்த்தாரு. ஒன்னு, ஆட்சியில எத்தனை பேர் இருக்காங்க, ஒருத்தரா, சில பேரா, இல்ல நிறைய பேரா. ரெண்டாவது, அவங்க யாருக்காக ஆட்சி செய்றாங்க, பொது நன்மைக்காகவா இல்ல அவங்களோட சுயநலத்துக்காகவா. அவ்வளவுதான். இத வச்சே அவர் அரசாங்கங்களை வகைப்படுத்தினார்.
இது ஏதோ தியரி மட்டும் இல்ல. அரிஸ்டாட்டில் சும்மா சொல்லிட்டு போல, அவர் களத்துல இறங்கி வேலை செஞ்சிருக்கார். அவரோட புகழ்பெற்ற தி பாலிடிக்ஸ் புத்தகத்துக்காக ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, நூத்தி ஐம்பத்தெட்டு கிரீக்கு நகர அரசுகளோட அரசியலமைப்ப அலசி ஆராய்ஞ்சிருக்கார். சும்மா யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல இது எவ்ளோ பெரிய ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்ட். ஓகே, இப்போ அரிஸ்டாட்டில் காலத்திலிருந்து ஒரு பெரிய ஜம்ப் அடிப்போம். நேரா இருபதாம் நூற்றாண்டுக்கு, குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு வருவோம். இந்த காலகட்டத்துல தான் இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையே ஒரு பெரிய புரட்சியை சந்திச்சது.
பண்டைய காலத்துல தத்துவம், நிறுவனங்கள் இருந்த கவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒரு சயின்டிபிக் டேர்ன் எடுக்குது. அதாவது வெறும் தத்துவமா இருந்த ஒரு துறை ஒரு நவீன சமூக விஞ்ஞானமா மாறுது.
இந்த மாற்றத்துக்கு பின்னால ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு. அமெரிக்கர் அரசியல் விஞ்ஞானிகள் என்ன நினைச்சாங்கன்னா, இயற்பியல், வேதியியல் மாதிரி சமூக அறிவியலும் ரொம்ப துல்லியமா ஆதாரங்களோட இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்க டேட்டா, அதாவது தரவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. வெறும் விளக்கமா இல்லாம நிரூபிக்கக்கூடிய அறிவை உருவாக்கணும்னு முடிவு செஞ்சாங்க.
சோ இதனால அவங்களோட கவனமும் மாறுச்சு. இப்போ அவங்க அரசியல் நவீனமயமாக்கல், அரசியல் கலாச்சாரம், அரசியல் நடத்தைன்னு புதுசு புதுசா டாபிக்ஸ் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது அரசாங்கம்ங்கிற கட்டிடத்தை மட்டும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க, எப்படி ஓட்டு போடுறாங்க, அவங்களோட மனநிலை என்னன்னு ஆழமா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இந்த விஞ்ஞான ரீதியான திருப்பத்துக்கு பின்னாடி சில முக்கியமான மூளைகள் இருந்துச்சு.
Gabriel Almond, Sidney Verba, Samuel Huntington போன்ற அறிஞர்கள் தான் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல இந்த புதிய அலைக்கு வித்திட்டவங்க.
ஓகே, அரிஸ்டாட்டில் பார்த்தாச்சு, இருபதாம் நூற்றாண்டு புரட்சியையும் பார்த்தாச்சு. இப்போ நாம இருக்கிற காலகட்டத்துக்கு வரோம். இன்னைக்கு இந்த ஒப்பீட்டு அணுகுமுறை எப்படி இருக்கு? சொல்ல போனா அது இன்னும் பல மடங்கு மெருகேறி இருக்கு.
இன்னைக்கு இருக்கிற அணுகுமுறையோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே அதோட நெகிழ்வுத்தன்மை, அதாவது ஃபிளெக்சிபிலிட்டி தான். உலகம் மாறிக்கிட்டே இருக்கு, புதுசு புதுசா பிரச்சனைகள் வருது இல்லையா? அதுக்கேத்த மாதிரி இந்த அணுகுமுறையும் தன்னோட கவனத்தை மாத்திக்கிட்டே இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்களேன், இன்னைக்கு உலகத்துல நடக்கிற சமாதான முன்னெடுப்புகள், ஜனநாயக மாற்றங்கள், இனவாத அரசியல், சிவில் சமூகத்தோட போராட்டங்கள், மனித உரிமைகள், ஏன் அரசியல்ல பெண்களோட பங்களிப்பு வரைக்கும் எவ்ளோ முக்கியமான உயிரோட்டமான விஷயங்களை இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை வச்சு இன்னைக்கு ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க.
இன்னொன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான மாற்றம் நடந்திருக்கு. முன்னாடி, அதாவது இருபதாம் நூற்றாண்டுல, அமெரிக்கா, ஐரோப்பா மாதிரியான மேற்கத்திய ஜனநாயக நாடுகள் தான் சிறந்த மாடல்னு ஒரு பார்வை இருந்துச்சு. மத்த நாடுகளை அதோட ஒப்பிட்டு பாப்பாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல. நவீன அணுகுமுறை அந்த பார்வைய நிராகரிக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் அதோட தனிப்பட்ட சூழல், கலாச்சாரம், வரலாறு இருக்குன்னு ஏத்துக்குது.
சரி, இவ்ளோ நேரம் இந்த ஒப்பீட்டு முறைய பத்தி பேசிட்டோம். ஆனா எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும் இல்லையா? இதுலயும் சில நிறைகள் இருக்கு, குறைகளும் இருக்கு. முதல்ல இதோட நன்மைகள் என்னன்னு பாத்திரலாம். முதலாவதா, இது ஒரு நல்ல அரசியல் அமைப்பை எப்படி உருவாக்குறதுன்னு நமக்கு சில கொள்கைகளை காட்டுது. ரெண்டாவது, நாம எடுக்கிற முடிவுகள் ரொம்ப உறுதியாவும் நம்பகத்தன்மையோடவும் இருக்கு. முக்கியமா மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் நம்ம சிஸ்டம்ல இருக்கிற குறைகளே நமக்கு தெரிய வருது. இது வெறும் கருத்துக்களை தாண்டி உண்மைய ஆதாரங்களோட தேடுது. மொத்தத்துல அரசியலுங்கிற பெரிய களத்தையே இது நமக்கு விரிவுபடுத்துது.
ஓகே, இப்போ நாணயத்தோட மறுபக்கத்தை பாப்போம். இதோட விமர்சனங்கள் என்ன? முதல் பிரச்சனை, ஒரு நாட்டுல ஒர்க் அவுட் ஆகுற ஒரு விஷயம் இன்னொரு நாட்டுக்கு அப்படியே பொருந்துமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் தனி சூழல் இருக்கு. ரெண்டாவது, ரெண்டு விஷயத்துக்கு நடுவுல தொடர்பு இருக்குன்னு காட்டலாம். ஆனா இதனாலதான் அது நடந்துச்சுன்னு காரண காரிய உறவை நிரூபிக்கிறது ரொம்ப கஷ்டம். மூணாவது, நீங்க பயன்படுத்துற டேட்டாவே தப்பா இருந்தா உங்க முடிவுகளும் தப்பா தானே போகும். கடைசியா, ஆய்வு செய்யறவங்களோட தனிப்பட்ட விருப்ப விருப்பங்கள் கூட முடிவுகளை பாதிக்க வாய்ப்பு இருக்கு.
சரி, இவ்ளோ நிறைகள் குறைகள் எல்லாம் பார்த்தாச்சு. கடைசியா ஒரு கேள்வி, இதெல்லாம் எதுக்கு? இது வெறும் புத்தகத்துல படிக்கிற ஒரு தியோரியா, இல்ல நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு இதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இந்த மேற்கோள் அதுக்கு சரியான பதில். மத்த நாடுகளோட அரசியலை புரிஞ்சுக்கிறதன் மூலமா நம்ம நாட்டோட அரசியலை பத்தின ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம பெற முடியும். இது எவ்வளவு உண்மையான வார்த்தை பாருங்க. ஒப்பீடுங்கிறது ஒரு கண்ணாடி மாதிரி. அதுல மத்தவங்கள பார்க்கும்போது நம்மளோட பிரதிபலிப்பும் நமக்கு தெளிவா தெரியும்.
இந்த பகுதியோட இறுதியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். எல்லா அறிவின் தொடக்கமும் ஒப்பீடுதானா? யோசிச்சு பாருங்க. நாம கத்துக்கிட்ட முதல் விஷயத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம ஒப்பிடாம எதையாவது கத்துக்கிட்டு இருக்கோமா? இது அரசியலுக்கு மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைக்கே பொருந்துற ஒரு கேள்வி. இத பத்தி சிந்திங்க.